வணக்கம் விவசாய நண்பர்களே, இது உங்கள் Tamil nature soil secret channel. இன்னைக்கு வீடியோ ரொம்பவும் முக்கியமானது. ஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, புதுசாக விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு சரியான தீர்வு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு சிறிய நிலம் இருந்தால் போதும், குறைந்த முதலீடு இருந்தால் போதும், எந்த பருவத்திலையும் விவசாயம் செய்ய முடியும். இப்படிப்பட்ட ஒரு பயிரை நீங்கள் ஏன் வந்து தெரிஞ்சுக்கல? இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஏன் இந்த பயிரை தேர்ந்தெடுத்தோம், அந்த பயிருக்கு எப்படி நிலத்தை தேர்வு செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிரோட சந்தை மதிப்பு எப்படி இருக்குது, நம்மளோட பண்ணை திட்டம் வந்து இதில் எப்படி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இந்த வீடியோ முடியும் நேரத்திற்குள்ளே நீங்களே சொல்லுவீங்க, இந்த பயிர் தான் நம்மளோட அக்ரிகல்ச்சர் ஸ்டார்ட் அப்புக்கு பெஸ்ட்டாக இருக்கும் என்று. அதாவது விவசாயம் புதுசாக செய்யலான்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பயிர் வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஏன் இந்த பயிர்? கீரை. கீரை வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குளிர், வெயில், மழைன்னு எந்த பருவத்திலையும் நம்ம சாதாரண முறையில் வளர்க்கலாம். பயிரிடுற காலம் வந்து இருபத்தஞ்சி நாளைக்குள்ளே நமக்கு அறுவடைக்கு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா மண், உரம், நீர் இது எதுவுமே வந்து அதிகமாக தேவைப்படாது. இதோட வகைகள் வந்து பார்த்திங்கன்னா முள்ளுக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி, முருங்கைக்கீரை இதெல்லாம் ஈஸியாக நம்ம வந்து வளர்த்தெடுக்க முடியும். நிலத்தை எப்படி தயார் செய்யறதுன்னு அடுத்து பார்த்துலாம் வாங்க. பஞ்சகாவியா, வெர்மிவாஸ், ஈயக்கரைசல் இந்த மாதிரி உரத்தை வந்து நிலத்தில் தெளித்து அதுக்குண்டான மண்ணை வந்து பதப்படுத்தணும். தண்ணீர் பராமரிப்பு வந்து ட்ரிப் இரிகேஷன் இருந்தால் போதும், ஸ்ப்ரிங்க்லர் இருந்தாலும் போதும். பூச்சிக்கொல்லி தேவையில்லை. இயற்கை மீன் அமிலம் வந்து நமக்கு போதுமானது. பதினஞ்சாவது நாளில் வந்து வேரில் வந்து மண் அணைப்பு செஞ்சு விட்டோம்னா போதும். சாயில் டெஸ்ட்டு செய்யலாம். பாசனத்துக்கு வந்து ஏற்ற பிஹெச் மதிப்பு வந்து six to seven point five. அப்புறம் இதோட சந்தை மதிப்பு என்னன்னு பார்த்துலாங்களா? சந்தையில் வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு ரேட்டு போகுது. பதினஞ்சு டு அறுபது வரைக்கும் இதோட விலை போகுது. இது வந்து எங்கெல்லாம் அதிகமாக தேவைப்படுதுன்னா பசுமை மருந்தில் வந்து தேவைப்படுது, வீட்டுக்கு வந்து பண்டலாக தேவைப்படுது, அக்ரோ ரீட்டைலர்ஸில் வந்து தேவைப்படுது, ஹோட்டல் மற்றும் சின்ன சின்ன உணவகங்களுக்கு வந்து தேவைப்படுது. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட்டு, பிக் பாஸ்கெட்டு, அப்புறம் லோக்கலில் இருக்க வெண்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து வாங்கிக்கிறாங்க. உங்கள் நிலத்தில் நேரடியாகவே ஃபார்ம் டு கிச்சன் இது மாதிரி பண்ணலாம். நம்மளோட பண்ணை திட்டம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து சதுர மீட்டர் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாரம் முழுக்க வந்து பஞ்சகாவியா வந்து தெளித்து விடலாம். இது வந்து ஆர்கானிக்காக விளைஞ்ச கீரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து டேக் குத்திக்கலாம். சுத்தமாக வளர்ச்சி இருக்கும். இருபத்தஞ்சி நாளில் அறுவடைக்கு வந்துடும். ஒரு மாதத்தில் இருபத்தஞ்சி கிலோ லாபம் வரும். மாதத்தில் ஆயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் வரை லாபம் எடுக்க முடியும். இதவே அப்படியே பெரிய நிலத்தில் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா பத்து மடங்கு உங்களுக்கு வந்து லாபம் அதிகமாக இருக்கும். நண்பர்களே, நான் மறுபடியும் சொல்கிறேன், புதுசாக விவசாயம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீரை வந்து உங்களுக்கு மொதல் சாய்ஸாக எடுத்துக்கோங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே முயற்சி பண்ணுங்கள். சந்தையை நீங்களே உருவாக்குங்க. மண், நிலம், சூரிய ஒளி, நீர் இது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி உறுதி. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கேள்விகளை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எந்த மாதிரி கீரை வளர்த்துட்ருக்கீங்களோ அதை வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோவை வந்து நம்ம விவசாய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் தமிழ் நேச்சர் சாயில் சீக்ரெட். நன்றி, வணக்கம்.